அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ad மூலமா விளம்பரம் பார்த்து உங்களுக்கு பணம் வர்றது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ராடக்டை அவங்களுக்கு வந்து சேல் பண்றதுக்காக வித்தி வச்சிருக்கிறாங்க. அதை உங்கள்கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. என்னென்ன ப்ராடக்டை வித்தாக்கா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும், நம்மகிட்ட என்ன பொருளை தலையில கட்டுனாங்க, அந்த பொருளை நான் வாங்கி வச்சு எட்டு சேனல் சொந்தங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, குற்றப்பிரிவு போலீசார்ட்ட வந்து அதாவது ஆயிரம் பேர் வந்து முதலீடு அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க முதலீட்டாளர்கள். இப்ப அந்த ஆயிரம் பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயாயிரம் பேர் இன்வெஸ்டர்ஸா இருந்தாங்கன்னா my V three ad பாக்குறாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து நாலாயிரம் பேருக்கு பணம் வந்துருச்சு, ஆயிரம் பேருக்கு பணம் வரல. இப்ப அவங்க எங்க போய் கேட்பாங்க? ஏஜென்சிட்ட கேட்பாங்க, ஆபீஸ்ல போய் கேட்பாங்க. சக்தி ஆனந்த் அவரோட எம்டி போய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பதில் சொல்லலையா, நேரா குற்றப்பிரிவு போலீசார்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, சார் எங்களுக்கு பணம் வரல, ஏன் அவங்களுக்கு ஏதாவது புத்தி இருக்கா, நீ ஏன் அந்த மாதிரி விழுந்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு அதிகாரி மதுரையில சத்தம் போட்டிருக்கிறாங்க. சோ அவங்க இப்ப கேஸ் நடக்கும்போது இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட எம்டி வந்து சக்தி ஆனந்த் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னாக்கா, சார் நாங்கள்ட்ட வந்து பணம் கட்டின உடனே உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுத்துடுறோம், நீங்க என்னையே பண்றீங்க, அனுமதி வாங்கிருக்கீங்களா சார்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், நாங்க பொருள் கொடுக்குறோம், மளிகை கடை வச்சிருக்கோம்னா உங்கள்ட்ட கவர்மெண்ட் அனுமதியா வாங்குறோம், ஒரு ஏதோ ஒரு டாக்ஸி கட்டுறோம்ல சார், நீங்க ஏதாச்சும் கட்டுறீங்களா? எதுவுமே கட்டலீங்க, எங்க மேல தப்பு இருக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்த் சொல்லியிருக்கிறாரு. ஆனா போக போகதான் தெரியும் என்ன எழுத போறாங்க தலையில, மக்கள் மண்டையில என்னென்னு மசாலா அரைக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நான் தெளிவா நான் வீடியோ போட்டுறேன், போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்ப என்ன ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு திருப்தி படுற மாதிரி இல்ல, கேஸ் நடந்திருக்கு, நீங்க அங்க வந்து பாத்துக்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அரெஸ்ட் கண்டிப்பா சக்தி ஆனந்தன் இருக்கும். இப்போ வந்து அவரோட மெயின் எம்டி வந்து விஜயராகவனை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. We three யூடியூப்ல அவர் தான் வந்து ஹெர்பல் ப்ராடக்டை கொடுத்தாரு. முதல்ல வெரி வெயிட் பண்ணுங்க, அந்த ஹெர்பல் ப்ராடக்ட் எடுங்கய்யா. இது பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபாய். இதுல வந்து கடுக்காய் மூலிகை பொடி, இந்த பல ரசவாத பொடிகள் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த பொடி மூலமா நமக்கு வந்து என்ன லாபம் கிடைக்கும்னா, நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து இருநூறு ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம அறுநூறு ரூபாய்க்கு நம்ம வித்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு மூலிகை. இது இது இந்த பொடியை வந்து my V three ad மூலமா இதை உங்க விளம்பரப்படுத்துறாங்க. சோ இதனாலயே வந்து நமக்கு என்ன ப்ராடக்ட் விபரமா வந்து நான் சொன்னா அதுக்கு ஒரு வீடியோ நான் தனியா போடுறேன். இந்த ப்ரொடக்ஷன் வந்து நமக்கு சரியான முறையில திருப்திகரமா இல்லை, எதுக்குமே பில்லு கொடுக்கல. அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஒரு ஹெர்பல்ஸ், இது வந்து my V three ad மூலமா அவங்க கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து யூஸ் பண்ண சொல்றாங்க. இதுல வந்து மத்தவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா ஹெர்பல் ப்ராடக்ட். இதையும் வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் காருக்காக உள்ளது. இன்னும் சொல்ல போனா காருக்காக உள்ளது கொடுத்துருக்காங்க, எழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. Car polish with dashboard polish எழுநூறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ எது எப்படியா இருந்தாலும் சரிங்க, மக்களை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குமே பில் கொடுத்துருக்கல, டிஎன்ஜிஎஸ்டி கொடுக்கல, சிஜிஎஸ்டி கொடுக்கல, வேட்டு வரி எதுவுமே கிடையாது, பில்லு கொடுக்கல. மொபைல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டாங்க. அது எனக்கு அனுப்பல, என்னுடைய நண்பர் பக்கத்துல இருக்கிறார் கும்பகோணத்துல, அவர் மூலமா இந்த ப்ராடக்டை நான் வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ நண்பர்களுக்கு என்ன ஆகும் ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ப்ராடக்டை விற்கிறதுனால கம்பெனி அவங்களுக்கு வந்து ஒரு அட்டைப்பொட்டியை வித்துடுறாங்க. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபாய், அறுபதாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு கொடுத்துடுறாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாதிரி வீடு, அதாவது my V three மூலமா ஆடு பாக்குறதுனால அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் வந்துடுது. இந்த பொருளை வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு ஒரு அட்டைப்பொட்டி நிறைய அந்த சாமான் வாங்கிட்டு வந்தோம்னு வச்சுங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வித்துடலாம். அதுல ஒரு இருபதாயிரம் நமக்கு கிடைக்குது இல்ல. இது வாழ்வாதாரம் ஐயா, நான் வாழ்வுக்கு பெருக்கிறேன், இது காலம் இருக்கிறது வரைக்கும் நாங்க இந்த ப்ராடக்டை வித்துக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்ச அந்த ஆயிரம் பேர் சொல்றோம்ல, இந்த ஐயாயிரம் பேர்ல ஆயிரம் பேருக்கு பணம் வரலையே, அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ப்ராடக்டை பத்தி அவங்கள்ட்ட கேட்டா வயிறு எறிகிறாங்க. சார் அது வந்து ஒரு மருந்தே கிடையாது, அது வந்து சாதாரண வந்து லேகியம் தான். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சாதாரண வந்து மிளகு, திப்புளி இந்த பொடிகளை வாங்கி நாட்டு மருந்து கடையில இருந்து வாங்கி உங்க பேக் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, நாட்டு மருந்து கடையில பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு தராதரம் வேணும்ல, ஒரு அங்கீகாரம் வேணும்ல, ஒரு அனுமதி வேணும்ல அப்படின்னு பார்த்தா அது எதுவுமே இதுல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம உணர முடியுது. நான் யூஸ் பண்ணி பார்க்கல, அதான் எனக்கு இப்போ பிடிக்கல. ஏன்னா நம்ம வந்து எதுலெல்லாம் பந்தயம் போடலாம்னு பார்க்க சேலஞ்ச் பண்ண முடியாது இல்லையா, வாழ்க்கை பிரச்சனை அப்படிங்கிறதுனால இந்த ப்ராடக்டை ஒரு நாலு ப்ராடக்டை வந்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் நண்பர்களே. இதன் அடிப்படையில இவருடைய முகத்திரை வந்து அம்பலமா கிழிஞ்சு இருக்குதுங்கிறது மட்டும்தான் உண்மை. அடுத்த எபிசோடுல அடுத்த வீடியோல இன்னும் காரசாரமா நான் போட காத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து மைவித்திரியோட வீடியோ பத்தி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க மேல குற்றமோ எதுவுமே இல்லை. சில பேர் சொல்றாங்க நீங்க என்ன டிஎம்கே ஆளாயா, அவங்க டிஎம்கே பணம் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆதரவா வந்து சக்தி ஆனந்துக்கு மைவித்திரிக்கு ஆதரவா நான் பேசுறேன்னு சொன்னாக்கா, மைவித்திரியில இருந்து உங்களுக்கு பணம் ஏதாவது வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொன்னா, நம்ம யாருக்கிட்டையும் பணம் வாங்கல, நம்ம எதுவுமே யாருக்கும் வந்து பாரபட்சம் இல்ல, உண்மையை உறக்க சொல்றதுல டிட்டு சேனல் எப்பவுமே உங்க கூட எப்பவுமே சேர்ந்து பயணம் செய்வேன் அப்படிங்கிறது மட்டும் உறுதியா சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.